மலேசிய போக்குவரத்து அமைச்சு மலேசிய விமான நிலையங்கள் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் ஆகியவற்றுடன் இணைந்து கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் மலேசிய ஐயப்ப பக்தர்களுக்கான சிறப்பு பாதையை மீண்டும் வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் 50,000க்கும் மேற்பட்ட மலேசிய ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை, கேரளா, இந்தியாவுக்கு புனித யாத்திரை மேற்கொள்கின்றனர். இருப்பினும் கேஎல்ஐஏவிலிருந்து புறப்படும் போது பக்தர்கள் விமான நிலையத்தில் நெரிசல் மற்றும் நீண்ட காத்திருப்பு நேர சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். 48 நாட்களுக்கும் மேலாக விரதம் இருந்து காலணிகள் அணியாமல் உடல் ரீதியாக பலவீனமான நிலையில் பயணிக்கும் பக்தர்களுக்கு இந்த நிலைமை பெரும் சவாலாக உள்ளது. இந்த சிறப்பு பாதை வசதி மூலம் பக்தர்கள் இந்தியாவில் 40 கிலோமீட்டருக்கும் அதிகமான பயணத்தை எதிர்கொள்ள தேவையான சக்தியை சேமிக்க முடியும். இதைத் தொடர்ந்து டாக்டர் குணராஜ் ஜார்ஜ், மலேசிய ஐயப்ப பக்தர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் யுவராஜா குருசாமி ஆகியோருடன் இணைந்து பக்தர்களின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் விமான நிலையத்தில் ஒரு சிறப்பு பாதை வசதியை வழங்குமாறு அதிகாரப்பூர்வமாக விண்ணப்பித்திருந்தனர். இந்த விண்ணப்பம் போக்குவரத்து அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அதன் விளைவாக கடந்த ஆண்டு கால மலேசிய ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த வசதி வழங்கப்பட்டது. இந்த வெற்றிகரமான அமலாக்கத்தை தொடர்ந்து இந்த ஆண்டும் அதே வசதியை மீண்டும் வழங்குவதை உறுதி செய்வதற்காக சிறப்பு கூட்டம் ஒன்று நடைபெற்றது என அவர் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்து விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக்.